பால் வேறு கறி வேறையா? எல்லாம் ஒன்று தான். அதே மாதிரி தான் மனுஷாலும் ரத்தம் எல்லாம் ஒன்று தான் நமக்கு. நம்ம வேற்றுமை பிரிக்கக்கூடாது.
அதாவது நம்ம மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்ச்சி பத்தாது. அதாவது ஒரு தடவை ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்கன்னா அடுத்த திருப்பி அவங்களுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடாது, திருப்பி தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, ம ம மக்களுக்கு அவேர்னஸ் இல்லை. அதை நல்லா அரசியல்வாதி புரிஞ்சுக்கிறான். மக்கள் முதல்ல இலவசம் கேட்குறாங்க, இலவசத்தை வாங்கிட்டு அப்புறம் அவன் நம்மளை ஏமாத்துறான்.
எந்த ஜாதியாக இருந்தாலும் பத்து மாதம் தானே ஒரு பெண் இப்போ சுமக்கிறா. நான் தாழ்த்தப்பட்டவனு வச்சுக்கேன், என் வீட்டு பொண்ணு வந்து நான் பதினோரு மாதமாக சுமக்கிறா, பத்து மாதம் தானே சுமக்கிறா. இப்போ நீ உயர்ந்த ஜாதியில் இருக்குன்னு வச்சுக்கேன், உங்கள் வீட்டு பொண்ணுன்னா பத்து மாதமாக சும, அது பதினோரு மாதமாக சுமக்கிறா, பத்து மாதம் தானே. அப்போ வந்து பெண்களுக்கு வந்து இதுலேயே இதுலேயே இதே பார்த்து பார்த்து தெரிய வேணாமா? எவன் சேர்ந்தாலும் புதைப்பான், ஒன்று எரிப்பான். இது மீறி என்ன செய்ய போகிறான்? ஒருத்தன் இறந்துடுறான், ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, ஒருத்தன் இறந்து இறந்துடுறான். அனாதை பணமாக இருந்தாலும் யாரும் தாய் தந்தை இல்லாட்டினா அனாதை பணமாக இருந்தால் கூட அதை கொண்டு போய்ட்டு சபை கூடங்களை வைக்கிறான், அதை கொஞ்ச நாள் கொண்டு எரிச்சிடறான், இல்லைன்னா புதைச்சிடறான். இது ரெண்டு தவிர வேறு என்ன இருக்குது? இந்த இறப்புலையும் பிறப்புலையும் வந்து ஜாதி இருக்கா? ஆனால் வளர்ப்புல வாழ்வில் இருக்குது. ஒரு மனுஷன் எண்பது வயசு வரையும் அவனுக்கு ஆயுள் காலம் இருக்குன்னா அவன் அது வரலையும் பார்த்துட்டு இருக்கிறான் ஜாதி. அவன் செத்து போய் விட மாட்டான். அப்போ கூட போஸ்ட் வால் போஸ்ட் அடிச்சு விட்றான், இந்த ஜாதிக்காரன் இறந்துட்டான். இது வந்து ஒரு ஒரு உடம்புல ஊறி போச்சு. இதை அழிக்கணும்னா இந்த உலகம் அழியணும். இந்த உலகம் அழிஞ்சு ஒரு புதிய உலகம் தோன்றினா மட்டும்தான் மனிதர்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ முடியும், ஜாதி மதம் இல்லாமல் இருக்க முடியும், ஊழல் இல்லாமல் இருக்க முடியும், அரசியல்வாதிகளை வந்து அரசியல்வாதியாக இருக்க முடியும்.
கூட எப்போ வேணாலும் அழியும் ஒரு நல்ல ஆட்சி வந்தால். ஆனால் ஜாதி பிரச்சனை அழியுன்றது சாத்தியமே கிடையாது. தன்னைத்தானே திருத்திக்கினா மட்டும்தான் ஜாதி பிரச்சனை அழியும்.
டைலாக் சேனல் வியூவர்ஸுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. தமிழ்நாட்டில் ஜாதி பிரச்சனையும் மதம் பிரச்சனையும் அதிகமாக இருக்கா, இல்லை ஊழல் பிரச்சனை அதிகமாக இருக்கா அப்படின்றத நம்ம இன்றைக்கி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome to dialogue street.
சாதிலாம் பிரச்சனை அதெல்லாம் அவங்க பாட்டுன்னு அவங்கவுங்க இருக்கிறாங்க. ஊழல் தான் நிறைய நடக்குது, அந்த பிரச்சனை தான் இருக்குது.
ரெண்டுமே இருக்குது.
எதனால் ரெண்டுமே?
எல்லாம் கட்சிங்க தான், அரசியல்வாதிங்க தான்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஊழல் ஊழல் தான் க மெயினாக இருக்கே தவிர ஜாதியில் யாரும் எல்லோரும் ஒற்றுமையாக தான் இருக்கும். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அதெல்லாம் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கும். வடநாட்டில் வேணால் அந்த ப்ராப்ளம் இருக்குமே தவிர தமிழ்நாட்டில் அதெல்லாம் இல்லை.
தமிழ்நாட்டிலே சவுத் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த சைடில் வந்து மோஸ்ட்லி வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த ஜாதி பெருசாக இல்லைன்ற மாதிரி தோணுது. பட் அதர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஏன்னா வந்து இந்த சைடில் வந்து ஓரளவுக்கு வந்து இப்போ ஜென்ரேஷன் மாறி பீப்புளுடைய மைண்ட் செட் வந்து மாறிடுச்சு. கண்டிப்பாக அடுத்த ஜென்ரேஷன் தான் கொண்டு போகணும். பட் இப்போ நீங்கள் பார்க்கலாம், நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாதியே தெரியாமலாம் எவ்வளோ பேர் பழகுறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் முன்னெடுத்துட்டு போகணும், அவ்வளோதான்.
ஜாதி மதத்தை விட ஊழல் பிரச்சனை தான் இருக்கும் அதிகம். பிரச்சனையெல்லாம் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிடையாது. அதெல்லாம் வந்து அது இயற்கையாக வந்து சில ஒரு சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சண்டையை சத்தங்க போட்டுக்குவாங்க. ஜாதி மதம்ன்ற ஒரு வெறுப்பு தன்மையில் யாரும் பண்ண மாட்டாங்க.
ரெண்டுமே இருக்குது. ஜாதி அரசியல் வந்து ஒழியாது எந்த காலத்துலையுமே. ஜாதி அரசியல் வந்து ஒரு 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 கட்ட ஒரு கட்டம் இருக்குது. ஊழலும் அதுக்கு அதிகமாக அதுக்கு இணை இணையாக இருக்குது. இப்போ ஜாதி அமைப்புகள் வந்து இப்போ அதிகரிச்சிடுச்சு. ரெண்டா ஒரு காலத்தில் வந்து திராவிட இயக்கம், குடியரசு கட்சி, காங்கிரஸு, கம்யூனிஸ்ட்டு அது மாதிரி இது. இப்போ அவங்கள்ட்ட ஜாதி கிடையாது.
அப்போ அவங்க வந்து ஜாதிகளை எதிர்த்து வந்து ஒரு இந்த சமூகத்தை வந்து ஒரு கட்டமைக்கணும்னு வந்தாங்க. இப்போ நாளடைவில் என்ன ஆச்சுன்னு கேட்டாக்கா, அவங்களே வந்து ஊழல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதி அமைப்பு வந்து ஊழல்வாதின்னு சொல்லிட்டு அவங்க பிரகடனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஜாதியும் ஒழியாமல் இருக்குது, ஊழலும் ஒழியாமல் இருக்குது, ரெண்டுமே வந்து சமமாக இருக்குது.
ரெண்டுமே ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இருக்குது. BJP சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடியது எல்லாமே வந்து ஜாதி அரசியலை பற்றி தான் அவங்க பேசுறது. இந்த சைடில் யாருன்னு பார்த்தாங்கன்னா இவங்க அதிமுக திமுக காரங்களை பார்த்தீங்கன்னா ஊழல் அரசியலில் இது வரும். ஆனால் ரெண்டு பேருமே ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் தான் இருக்குது. எத்தனையோ வருஷம் ஆச்சு, இன்ன வரையும் இந்த வேறு காஸ்ட்டில் கல்யாணம் பண்ணவங்களுக்கு இன்னும் வெட்ட தான் செய்கிறாங்க. நிறைய இடத்துல அது நடக்க தான் செய்யுது. அப்போ அது இன்னும் ஜாதி வெறியில் தானே செய்கிறாங்க. அவங்கள ஏற்றுக்க முடியாதனால தானே அவங்கள அந்த பையனை வெட்டுறாங்க, குத்துறாங்க. அதனால் அது நம்ம சொல்ல தானே செய்கிறோம்.
ஊழலை வேணால் ஒழிக்கலாம், அது ஒரு காலமும் ஒழிக்க ஒழிய முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு புத்துநோய் மாதிரி.
ஜாதி பிரச்சனை தானே. இப்போ ஒரு லவ் பண்ணால் பொண்ணு வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் பையன் இந்து கிறிஸ்டின் அது மாதிரிலாம் சொல்கிறாங்க. நம்ம எவ்வளோ தான் லவ் பண்ணாலும் அவங்க ஒத்துழைக்கவே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பொண்ணு அவங்க அப்பா அம்மா பேச்சு தான் கேட்குதுங்க. ஊழலும் இருக்குதுண்ணா, எல்லாம் அடிக்கிறாங்க காசு.
ஜாதி ஒழியணும்னா ஃபஸ்ட்டு ஜாதி கட்சி ஒழியணும். சென்னையில் எடுத்தாலும் எங்கே எடுத்தாலும் யாருக்கு என்ன ஜாதினே தெரியாது. எனக்கு என் பையனை போயிட்டு இந்த கம்யூனிட்டின்னு சொன்னால் அப்படின்னா என்னப்பான்னு கேட்குறான். நான் ஒழுக்கமாக இருந்தால் தானே அர்த்தம்னு சொல்ல முடியும். தனி மனித ஒழுக்கம் கரெக்டாக இருந்தானா தன்னார மாறும்.
இதை வந்து ஒழியணும்னா வந்து ஒரு ஒரு நேர்மையான அதிகாரிகள் இருக்கணும். அரசியல்வாதி வந்து ஊழல் வாங்காமல் இருக்க முடியாது. நான் நேர்மையானவன் சொல்லலாம். ஒரு தமிழ்நாடுன்ற ஒரு பெரிய ஒரு ந நிலப்பரப்பு. இதில் இருக்கிறது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சட்டமன்ற தொகுதி இருக்குது, கிட்டத்தட்ட நாற்பது தொகுதி பாராளுமன்ற தொகுதி இருக்குது, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் வந்து உள்ளாட்சி மன்ற சிற்றூராட்சி பேரூராட்சிலாம் இருக்குது. இது எல்லாமே நேரடியாக வந்து ஒரு முதலமைச்சரோ அதை சார்ந்த அமைச்சர்களோ இப்போ பார்க்க முடியாது. அதுக்கு கீழே அவங்களுக்கு இணையாக இருக்கிற அரசு அதிகாரி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஜாதி ஒழிப்பும் ஊழல் ஒழிப்பும் நடக்கும். ஒரு காலத்தில் வந்து காதல் திருமணத்தை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இன்றைக்கி காதல் திருமணம் வந்துடுச்சு. அப்போ வந்து நீ ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறியா, நானும் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், நீ என்ன ஜாதி வேணாலும் இருந்துட்டு போ, நான் என்ன ஜாதி வேணாலும் இருந்துட்டு போகிறேன், நம்ம ரெண்டு பேரும் இந்த சமூகத்தில் ஒரு பசி இல்லாமல் ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும். அப்போ ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறோம். அங்கே ஜாதி கிடையாது. ஜாதி எங்கே இருக்குன்னா வறுமை கோட்டு கீழ் வாடுறான் பார்த்தியா, அவன்கிட்ட தான் ஜாதி இருக்கு. அவனை தான் ஜாதி பார்க்குறாங்க. இப்போ நான் ஒரு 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 லட்ச ரூபா சம்பளம் இருக்குது, எனக்கு சொந்த வீடு இருக்குது, கார் பங்களா இருக்குது, நல்ல தொழில் இருக்குனாக்க என்னை வந்து நான் ஒரு அசிங்கமாக இருந்தால் கூட என்னை விரும்புறதுக்கு ஆயிரம் பேர் நிற்பாங்க பெண்கள். அதே பெண்களாக இருந்தால் பெண்கள் வந்து நல்லா வசதியாக இருக்குது, நல்லா படிப்பலைன்னா அவங்கள விரும்புறதுக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு இடத்துல வந்து ஜாதி கிடையாது. நான் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா தான் சம்பளம் வாங்கினேன், வாடகை வீட்டில் இருக்கிறேன், எனக்கு கூலி வேலை செய்கிறேன். அப்போ என்னை வந்து யார் விரும்புவா? விரும்ப மாட்டாங்க. அப்போ எப்படி அங்கே எங்கே நிற்கிது? அவன் யாராக இருப்பான், என்ன ஜாதியாக இருப்பான், எந்த ஊருக்காரனாக இருப்பான், இவன் எப்போ என்ன வேலை செய்கிறான், அப்போ இவனை கட்டிக்கிட்டு நம்மளும் காலப்புறம் கஷ்டப்படுமா? அப்போ அந்த ஜாதின்றது அங்கே நிற்கிது. ஏழைகள்கிட்ட தான் ஜாதி, பணக்காரன் பணக்காரங்கள்ட்ட ஜாதி இல்லை. ஆனால் பணக்காரன் எங்கே பார்க்குறான்னா அவனுக்கு ஈக்குவலாக உள்ளவன் பார்க்குறான்.
ஒரு பெரிய கோடீஸ்வரங்கன்னா அவன் அவன் ஒரு ஜாதியில் இருக்கிறான், அவன் அந்த ஜாதி ஈக்குவலாக தான் ஜாதி. ஜாதி என்பது வந்து ஒரு புத்துநோய். இதை ஒழிக்கணும்னா இந்த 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 நாடு அழியணும். அழிஞ்சு ஒரு புதிய ஒரு உலகம் தோணுனா மட்டும்தான் ஜாதி இல்லாமல் இருக்க முடியும்.
நமக்கு எதெல்லாம் இலவசம் நீங்கள் சொல்கிறீங்களோ அதை எல்லாமே கொள்ளை. யார் வந்தாலும் சரி, இந்த ஆட்சி அந்த ஆட்சியெல்லாம் கிடையாது. இந்த கையில் மண், இந்த கையில் புழுதி. இப்போ நாங்கள் அடுத்த இதுக்கு அடுத்த இதை மாற்றுறதுக்கு அடுத்த ஜென்ரேஷனை எதிர்பார்த்துட்ருக்கோம். அது வந்து அரசியல்வாதி தான் பெருசு பண்ணுறான், மக்கள் பெருசு பண்ணல. மக்கள் ஒத்தியமாக தான் இருக்காங்க. ஒரு சில ஏதோ ஒரு சில இடத்துல தவறுகள் நடக்கும். ஒரு சில இடத்துல சாதாரணமாக நடக்காது. அந்த போதை பழக்கத்தினால் வரக்கூடிய பிரச்சனை தான் ஜாஸ்தியாக இருக்குது இன்றைக்கி. ஜாதி மதத்துலலாம் பிரச்சனை இல்லை. இவன் எவனா ஒருத்தன் குடிச்சு விட்டு போய் ஏதாவது ஒரு ஆளை போய் அடிப்பான், ஓய் நம்மளால் அடிச்சிட்டாண்டா நம்ம அப்படின்னு தான் போகுதே தவிர, சாதாரண மனுஷங்க இன்றைக்கி அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவனுக்கு வருமானமே பத்தலை. பொதுவாக அதே பத்தலை. வே வேலை இந்த திண்டாட்டம் எல்லாம் வே வடநாட்டிலேருந்து கொண்டு வந்து இறக்கிட்டீங்க. நம்ம ஆட்களுக்கு வேலை இல்லை. ரெண்டாவது நம்மளால் வேலை கொடுத்தாலும் செய்ய மாட்டேங்கிறான். அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இதெல்லாம் ஜாதி பிரச்சனைங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு வர வாய்ப்பு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருக்கும், வர விட மாட்டோம்.
ஜாதி மத பிரச்சனைகள்லாம் ஊழல் பிரச்சனை தான் ஜாஸ்தியாக இருக்குன்றா. ஏன்னா எல்லாரும் அஃபெக்டடாக இருக்காங்க. ஜாதி மதத்தினு எங்கேயோ ஒரு இடத்துல கலையம் அதை பெருசாக பேப்பரில் உங்கள் இதில் மீடியாவில் போட்டுறான். ஜாதி மதம் எங்கேயோ ஒரு மூலையில் போட்டு அதை பெருசாக்கி you are giving importance to it. But formerly இந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. பட் எல்லாம் இங்கே ஒரு சின்ன வேலைக்கு தான் ஊழல் தான் உனக்கு ஜாஸ்தியாக தலைவிர்த்தார். India whole, not Tamil Nadu alone. So people are not working for the money from the government they are giving. They are working only for extra money, not for their salary.
வரவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பொது சேவை செய்யணும் தான் செய்கிறேன்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு தெரில. மேபி அதான் சொல்லுவாங்கள்ல, பணம் எல்லாத்தையுமே மாற்றிட்டோன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி மேபி அந்த மாதிரி மைண்ட் செட்டில் கூட மாறலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு ஒரு கம்யூனிட்டி இருந்து இல்லைங்களா, ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிறவங்கன்னு ஒருத்தவங்க, வேலை வாங்குறவங்கன்னு இருந்து அதனுடைய கண்டினியூஷன் தான் இது. இப்போ வந்து அந்த மாதிரிலாம் இல்லை, இவங்க தான் வேலை செய்யணும் இவங்க தான் வேலை செய்யக்கூடாதுன்றது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஜென்ரேஷன் மாறிட்டு வருது, கண்டிப்பாக மாறிடும், அதெல்லாம் இருக்காது.
தளபதி விஜய் வரார்ல, அதெல்லாம் வந்து சரி பண்ணார்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் வரவுக்காக எதிர்பார்த்துன்னு இருக்கிறோம். ஓரளவு மாறலாம், மாற சான்ஸ் இருக்குது, பார்ப்போம். ஏன்னா எல்லாமே பழைய இது தானே நடக்குது. இப்போது Puthiyathalaimurai எதுவுமே எதிர்பார்க்கணும்ல. புது ஆள் வந்து ஆட்சிக்கு வந்தால் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்ப்போம் எல்லாம்.
ஒரு மனுஷன் எண்பது வயசு வரையும் அவனுக்கு ஆயுள் காலம் இருக்குன்னா அவன் அது வரலையும் பார்த்துட்டு இருக்கிறான் ஜாதி. அவன் செத்து போய் விட மாட்டான். அப்போ கூட போஸ்ட் வால் போஸ்ட் அடிச்சு விட்றான், இந்த ஜாதிக்காரன் இறந்துட்டான்னு. இது வந்து ஒரு ஒரு உடம்புல ஊறி போச்சு.
கூட எப்போ வேணாலும் அழியும் ஒரு நல்ல ஆட்சி வந்தால். ஆனால் ஜாதி பிரச்சனை அழியுன்றது சாத்தியமே கிடையாது. தன்னைத்தானே திருத்திக்கினா மட்டும்தான் ஜாதி பிரச்சனை அழியும்.
அரசியல்வாதிங்க வந்து சம்பாதிக்க தான் நினைப்பாங்க. யாருமே வந்து நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு வரலை. இல்லை, ஆளுங்க யாரும் கிடையாது. இப்போ இவர் பல கோடியை விட்டுட்டு தான் நம்ம பெரிய கோடியை பிடிக்கிறது தானே இவர் வந்து நிற்கிறாரு. தான் சொத்தை ஏதாவது மக்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காரா? இல்லை இல்லை. எந்த அரசியல்வாதியாச்சும் கொடுத்துருக்கானா? முழுக்க முழுக்க அரசியல்வாதிங்க அவங்களுடைய ஊழலை மறைக்கிறதுக்கு ஜாதி வெறியை உண்டாக்கி அவனுங்க கு குளிர் காயறதுக்காக தான் இந்த ஜாதி மதம் எல்லாமே. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை.
ஊழலும் பிரச்சனையும் இருக்குது, ஜாதி மதமும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை தான். நீ இப்படி இப்படி இருக்க, நான் இப்படி இருக்க, நான் அப்படி வாழ்ந்து இருந்துருவேன், அது பிரச்சனை தான். அதால் தான் பிரச்சனையே வருது. நீ நல்லா இருப்பியா, நல்லா இருப்பியா, தான் பிரச்சனை உலகத்தில். போகாம தான் முதல்ல இருக்கிறவங்க க கரெக்டாக இருந்தாங்கன்னா ஏன் பிரச்சனை வருது? மனுஷாளுங்க க இருக்கிறாங்கன்னு நினைக்கணும். அதனால தான் ஊழல் பிரச்சனை வர்றது. யாருமே பார்க்குறாங்களோ அவங்கள பார்க்கணும். அதுதான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்களாம் வீடு வ வீடு இல்லாமல் உட்காந்துக்கிறேன். எனக்கு அது கொடுப்பாங்களா? நான் ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? எனக்கு யாரும் இல்லை, நான் இந்த உட்காந்துக்கிறேன். இந்த பூவை கட்டினா தான் எனக்கு இருபது ரூபா முப்பது ரூபா கொடுப்பாங்க. அது எனக்கு கொடுப்பாங்களா? எனக்கு இருக்க இடம் இடம் இல்லாமல் இருக்கிறேன், அதை செய்வாங்களான்னு கேளு. அப்புறம் எல்லாத்தையும் நாங்கள் சொல்கிறோம், பேசுகிறோம். கறி திங்கிறவன் எல்லாமே கறி தின்றான், ஐயர் கொடுத்தா சாப்பிட்றான். ஜாதியை பிரித்து என்ன பண்ண முடியும்? பால் வேறு கறி வேறையா? எல்லாம் ஒன்று தான். அதே மாதிரி தான் மனுஷாலும் ரத்தம் எல்லாம் ஒன்று தான் நமக்கு. நம்ம வேற்றுமை பிரிக்கக்கூடாது.
நம்ம மக்கள்கிட்ட கருத்து கேட்ட வரைக்கும் நிறைய பேர் வந்து நிறைய விதமாக சொல்லியிருந்தாங்க. சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஜாதி பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது, இல்லை ஊழல் பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது. இன்னும் சில பேர் வந்து ரெண்டுமே இங்கே இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் டைலாக் ஷீட்டில் உங்களை பார்ப்போம். பாய்.